கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் LMS மகளிர் மேல்நிலைப்பள்ளி முன்பாக அறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் பகுதியில் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு பேரூர் திமுக கழக செயலாளர் செல்வதாஸ், மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் ஜெகதீஸ்வரி, ஆசிரியர் தேவராஜ், ஒன்றிய கழக பிரதிநிதி ஜாலின் விஜிதாஸ் ஆகியோர் முன்னிலையில் அண்ணா திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நெய்யூர் LMS மகளிர் மேல்நிலைப்பள்ளி முன்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு குளச்சல் சட்டமன்ற தொகுதி நெய்யூர் பேரூர் 120வது booth digital agent doctor Jebaraj தலைமை தாங்கினார். இந்த விழாவில் அண்ணா பிறந்த நாளில் திமுக நிர்வாகிகள் பலரும் கைகளை உயர்த்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அப்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை அமல்படுத்தி வரும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக முன்னாள் கிளை செயலாளர் ரஞ்சித் குணசிங், ஜெபிஷா, எட்வின், செல்வராஜன், தீபிகா, இஸ்மாயில், ராஜு, சங்கீதா, அபிஷேக், கரீஸ், பவித்ரா, அபிஷேக், விகாஷ் உள்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.